Pakistan உக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணில் நடைபெற்று வரும் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் முதல் மூன்று போட்டிகளிலும் new zealand வெற்றி பெற்றுள்ளது. அதனால் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆரம்பத்திலேயே இந்த தொடரின் கோப்பையை கைப்பற்றியுள்ள new zealand இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு தயாராகும் பயணத்தில் தொடர்ச்சியாக வெற்றி நடை போட்டு வருகிறது. மறுபுறம் புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்ட சாஹின் அஃப்ரிடி தலைமையிலான மாற்றத்தை சந்திக்காத Pakistan ஹாட்ரிக் தோல்விகளை பதிவு செய்து கோப்பையை வெல்லும் வாய்ப்பை ஆரம்பத்தின் முதலிலேயே நழுவ விட்டு உள்ளது. இந்த தொடரின் முதல் இரண்டு போட்டிகளில் ஆரம்பத்திலேயே தோற்ற Pakistan ஜனவரி பதினேழாம் தேதி டுடினின் நகரில் நடந்த வெற்றியாளரை தீர்மானிக்கும் மூன்றாவது போட்டியிலும் நாற்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த new zealand துவக்க வீரர் பின் ஆலன் சதம் அடித்து நூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் விளாசிய உதவியுடன் இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. அதனை துரத்திய Pakistan உக்கு நட்சத்திர வீரர் பாபர் அசாம் முடிந்த அளவுக்கு போராடி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்த போதிலும் இதர வீரர்கள் கை கொடுக்க தவறியதால் இருபது ஓவர்களில் நூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய மற்றும் உலகக்கோப்பையில் Pakistan தோல்வியை சந்திப்பதற்கு சாஹின் அஃப்ரிடி, ஹாரிஸ் ரவப் ஆகிய பவுலர்கள் சுமாராக செயல்பட்டது முக்கிய காரணமாக அமைந்தது. குறிப்பாக நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி எதிரணிகளை தெறிக்க விடுவார் என்று Pakistan ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஹாரிஸ் ரவப் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் Virat Kohli யிடம் அடி வாங்கியதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பையில் ரோஹித் சர்மாவிடம் அடி வாங்கினார். அந்த வகையில் சமீப காலங்களாகவே தடுமாறி வரும் அவர் இந்த போட்டியில் ஆறாவது ஓவரை வீசினார். அதில் பின் ஆலன் அவர்கள் ஒரு சிக்ஸர், இரண்டு பவுண்டரிகள் என அடுத்தடுத்து பவுண்டரிகளை பறக்கவிட்டதால் பதறிய ஹாரிஸ் ரவப் அவர்கள் நான்காவது பந்தில் ஒய்டு போட்டார். அதற்காக மீண்டும் வீசப்பட்ட பந்தில் சிக்ஸர் விளாசிய ஆலன் ஐந்து பந்திலும் சிக்ஸர் அடித்து கடைசி பந்தில் சிங்கிள் எடுத்தார். அப்படி ஒரே ஓவரில் முதல் பாலில் சிக்ஸர், இரண்டாவது பாலில், மூன்றாவது பாலில் பவுண்டரிகள் என்று அதன் பின் ஒய்டு பால் வீச, அதன் பின் தொடர்ந்து இரண்டு சிக்ஸர்களை விளாச, அதன் பின் ஒரு சிங்கிள் ரன் ஓட மொத்தமாக இருபத்தி எட்டு ரன்களை கொடுத்த ஹாரிஸ் ரவப் தன்னுடைய அடுத்த ஓவரிலும் இருபத்தி மூன்று ரன்களை கொடுத்தார். அந்த வகையில் இந்த போட்டியில் மொத்தமாக இரண்டு விக்கெட்டை எடுத்த அவர் அதற்கு நிகராக நான்கு ஓவரிலும் அறுபது ரன்களை கொடுத்து பதினைந்து புள்ளி ஜீரோ ஜீரோ என்ற மோசமான எக்கனாமியில் வழங்கியிருக்கிறார். இதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் new zealand க்கு எதிராக ஒரே போட்டியில் அதிக ரன்களை கொடுத்த மோசமான பந்து வீச்சை இரண்டு விக்கெட்டுகளுக்கு அறுபது ரன்கள் என்று பதிவு செய்த Pakistan வீரர் என்ற சாதனையையும் அவர் படைத்துள்ளார். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் பஹீம் அஷ்ரப் அவர்கள் new zealand க்கு எதிராக ஐம்பத்தி ஐந்து ரன்களை விட்டுக் கொடுத்ததே முந்தைய சாதனையாகவும் இருந்தது.